Welcome to Rainbow Angel channel. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சட்டி எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டு தாளிச்சிக்குவோம். கடுகு போட்டு தாளிச்சிட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு தாளித்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயத்தை ஆட் பண்ண பிறகு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும், ஏன்னா நம்ம பண்ணுறது பொரியல். ஸோ அதனால் நல்லா வெங்காயம் வதங்கினா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. பொரியல்லாம் நம்ம செய்கிறப்ப நம்ம அந்த வதக்கிறத நல்லா டீப்பாக இது பண்ணோம்னா ஸ்ட்ரென்த்து கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சில கொஞ்ச நாளைக்கு பிள்ளைங்களுக்கு டேஸ்ட் இருக்கிற வரைக்கும் நம்ம அதை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டுக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெங்காயமும் அந்த வெண்டைக்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குவோம். ஏன்னா பொதுவாகவே உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிடுவாங்களே தவிர்த்து இந்த மாதிரி வெண்டைக்காய், பாவக்காய் இதெல்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா நல்லா டீப் ஃப்ரை கொடுத்து அதையும் ஒரு மாதிரி கிறிஸ்பியாக நல்லா இதாக சாப்பிட்ற மாதிரி எம்மியாக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சுட்டு போக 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 நம்ம கொஞ்சம் அதை கொஞ்சம் குறைச்சிக்குவோம். எடுத்த எடுப்புலேயே குறைச்சோம்னா பிள்ளைங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அதுக்காக இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு போக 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 நம்ம அதை குறைச்சிட்டு நம்ம எப்படி கொடுத்தா அது ஹெல்த்தியாக அப்படி கொடுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். எல்லா சாப்பாட்டுக்கும் மெயினான விஷயமே சால்ட்டு தான். அது எந்த அளவுக்கு தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்குவோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். மஞ்சள் தூள் ஆட் பண்ண பிறகு அதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ நல்லா கிளறி விட்ட பிறகு மிளகாத்தூள் எந்த அளவுக்கு உங்களுக்கு உரப்பு தேவையோ அந்த அளவுக்கு. குழந்தைங்க நல்லா உரப்பு சாப்பிடுவாங்கன்னா நல்லாவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சும்மா லைட்டாக பேருக்குன்னு போட்டுக்கிட்டால் போதும்.
இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா சிம்மிலே போட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிம்மிலே போட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வரணுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதுமா, அது அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்க வேண்டியதுதான். நல்லா அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும் நம்ம, அடி பிடிச்சிடாமல். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இன்னும் வேணும்னாலும் உங்களுக்கு கிறிஸ்பியாக நீங்கள் வறுத்துக்கலாம், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம பச்சை காய்கறிகள் நிறையா சேர்த்துக்கணும். இப்போ சாதத்தில் பரிமாறிக்கலாம் வாங்க. சுட சுட சாதம், வெண்டைக்காய் பொரியல், முள்ளங்கி சாம்பார் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். அடிக்கடி நான் நிறைய காய்கறிகள் போட்டு செய்ய மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் முள்ளங்கினா டக்குன்னு இது பண்ணிவிட்டு. தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.